ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் ப்ளவுஸு ப்ராப்பராக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து ஃபினிஷிங் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு நான் அழகாக எப்படி தைக்கணும் அப்படின்றத காமிச்சு கொடுக்க போகிறேன். எல்லா வீடியோஸ்லேயும் நீங்கள் மோஸ்ட்லி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காட்டன் ப்ளவுஸ் தான் ஸ்டிச் பண்ணி காமிச்சிருப்பாங்க. லைனிங் ப்ளவுஸு, சாரியில் இருக்கிற ப்ளவுஸு அதிகமாக ஸ்டிச் பண்ணி காமிச்சிருக்கவே மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி லைனிங் ப்ளவுஸை தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் வெளிப்பக்கம், இது உள்பக்கம். இதில் லைனிங் கிளாத்தை நம்ம எடுத்துக்கணும். கட் பண்ணி வச்சுருக்கிற லைனிங் கிளாத்தை எடுத்துகிட்டு இப்படி போடுங்க. போட்டுட்டு இந்த கழுத்து பகுதிக்கிட்ட கரெக்டாக வச்சுக்கோங்க. ரெண்டு இடத்துலையுமே இந்த மாதிரி சரியான இடத்துல வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு வேணும்னா இந்த இடத்துல நீங்கள் பின் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ஆம்கோல் வெட்டின இடத்துலையும் கரெக்டான இடத்துல வச்சுட்டேன் நான். வச்சுட்டு இதை பார்த்தீங்கன்னா இப்படி ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபோல்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்படியே மடித்து கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் இதுதான் பண்ண போகிறேன். இது கழுத்து திருப்பி தைக்கிறது இல்லை, இது பூனம் துணி அப்படின்றதுனால நம்ம கழுத்து திருப்பி தைச்சோம்னா சீக்கிரமாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் இது கழுத்துக்கு லைனிங் கிளாத் கொடுத்து தான் நம்ம வந்துட்டு ஸ்டிச் பண்ணணும். சரிங்களா? இப்படியே கரெக்டாக இருக்குதா செக் பண்ணிக்கிட்டே இதை மடிங்க. இந்த மாதிரி செக் பண்ணிகிட்டே மடிச்சிங்கன்னா உங்களுக்கு அழகாக நேராக வரும். கழுத்தை வெட்டாமல் திருப்பி போட்டு வெட்டி தைக்கும்போது சம்டைம்ஸ் கோணையம் வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி இதை கரெக்ட் பண்ணிக்கிட்டே வந்து மடித்து போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக வரும். சரிங்களா? பாருங்கள், அடுத்தது நான் இந்த சைடும் மடிச்சிட்றேன். கரெக்டாக நேராக வச்சுட்டேன். அந்த நேராக வைக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையே தவிர மற்றது எதுவுமே உங்களுக்கு தொந்தரவாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே கொண்டுட்டு வந்துட்டு உடனே இப்படி திருப்பிடுங்க. திருப்பிட்டு இது நகராமல் இருக்கிறதுக்காக நீங்கள் இங்கே ஒரு ஸ்டிச்சு போட்டுடுங்க. அடுத்தது அதே போல் இந்த ஷோல்டர் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இங்கேயும் கரெக்டாக நேராக வச்சு ஒரு ஸ்டிச் போட்டுடுங்க லைனிங் கிளாத் மேலே. அடுத்தது இந்த பக்கம் ஷோல்டர்ட்டையும் சரியாக நேராக வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிடுங்க. இது முப்பத்தி ரெண்டு இன்ச் ப்ளவுஸ் தான், சின்ன ப்ளவுஸு. அடுத்தது இங்கேயும் இந்த சைடும் அதே மாதிரி ஒரு ஸ்டிச்சு. கரெக்டாக எல்லாத்தையும் நேராக வச்சு நம்ம ஒரு தையல் போட்டுட்டோம் அப்படின்னா துணி அங்கே இங்கே நகராமல் இருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படி சரியாக இப்படி எடுத்து விட்டு சுருக்கு இல்லாமல் கரெக்டாக எடுத்து விட்டு இது மேலேயும் ஒரு தையல் இங்கேயும் போட்டுடலாம் நம்ம. இப்போ நம்ம எல்லா இடத்துலையும் தையல் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இங்கே டக் பிடிப்போம் இல்லைங்களா, இந்த பகுதி இந்த ஷோல்டர்லேருந்து நம்ம கீழே ஒரு நாலு இன்ச்சுக்கு மேலே டக் பிடிக்கணும். இடுப்பு டக் பிடிக்கிற இடம் இது. மேலே வந்து அரை இன்ச்சு ஸ்லாட் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அடுத்தது இந்த பக்க சைடும் அதே மாதிரி சரியாக கரெக்டாக வச்சுருக்குதான்னு ஒரு அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருங்க. டி சென்டரில், இதனோட சென்டரில் பிடிக்கணும் நீங்கள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த இடுப்பு டாட் ரெண்டையுமே நம்ம வந்துட்டு ரெண்டு தையல் பிடிச்சாச்சு. இப்படி பிடிச்சதுன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைடு தட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போது பேக் சைடு தட்டு நமக்கு ரெடி ஆகி வந்துருச்சு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கழுத்து பகுதியிலையுமே இன்னொரு தையல் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் லாங் ஸ்டிச்சாக இந்த கழுத்து பகுதி இருக்குது இல்லைங்களா, இது தைக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக வரும். அதனால் சரியாக வச்சு ஒரு லாங் ஸ்டிச்சு புதுசாக தைக்கிறவங்களுக்கான இதெல்லாம் இந்த தையலெல்லாம் போட்டு வச்சுட்டு லைனிங் கிளாத்தை தைச்சிங்கன்னா கரெக்டாக எஜ்லேயே தைச்சிட்டு வரேன். கழுத்து தைக்கும்போது இந்த தையல் வந்து உங்களுக்கு வெளியில் தெரியாது, அந்த மாதிரி தான் போடுறேன், கவனிச்சுக்கோங்க. உள்ளெல்லாம் கொண்டுட்டு வரல நான். இந்த கழுத்து பகுதியையுமே நான் ஒரு தையல் தைச்சி வச்சாச்சு. இப்போது இந்த ஓரத்தில் தைக்கிறது எல்லாமே நீங்கள் லாங் ஸ்டிச்சில் கூட போட்டுக்கலாம். இப்போ பேக் சைடு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா கைப்பகுதி. கைப்பகுதிக்கும் அப்படி தான். இது ஒரு ஈஸியான மெத்தடு உங்களுக்கு சொல்லித்தரேன் கையில் தைக்கிறதுக்கு. இது வந்துட்டு உங்களுக்கு இப்படி தைச்சா துணி லைனிங் கிளாத்து இந்த துணியை விட்டு கீழே இறங்கி வராமல் ஈஸியாக அப்படியே இருக்கும், சரிங்களா? அந்த மாதிரியான இதுதான் இது. நம்ம சாதாரணமாக மடக்கி தைப்போமே அதே மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு கீழே இழுத்துட்டு வராது. இப்படி அடிச்சுக்கோங்க. ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மேலே இந்த துணியை லைனிங் கிளாத்தை வச்சுருங்க. இந்த ப்ளவுஸ் பிட்டு வந்து கீழே இருக்கணும், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை ஃபோல்ட் பண்ணுங்கள், இப்படி உள்ளே மடக்கி கொடுங்க. காட்டனுக்கு இப்படி தைக்கலாமா அப்படின்னு கேட்டால் காட்டனுக்கு இந்த மாதிரி வேண்டாம். இது பூனம் அப்படின்றதுனால இந்த மாதிரி தைச்சிங்கன்னா உங்களுக்கு மடிப்பகுதிக்கிட்ட கொஞ்சம் நல்லா அழுத்தமாகவும் இருக்கும். இந்த லைனிங் துணியும் உங்களுக்கு கீழே இழுத்துட்டு வராது. இந்த மாதிரி தைச்சிங்கன்னா கை மடித்து தைக்கிறதுல திருப்பி தைக்கிறதுல ரெண்டு மூணு மெத்தடு இருக்குது. அதில் ஒரு மெத்தடு தான் இது. இது வந்துட்டு பூனம் துணிக்கு ரொம்பவே பெட்டரான மெத்தடு. அதனால் பூனம் ஜாக்கெட்டுங்கிறதுனால நான் உங்களுக்கு இந்த மெத்தட் சொல்லித்தரேன். அப்புறம் அதே மாதிரி அடுத்த கையையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்த பகுதியை வச்சு தச்சதுக்கப்புறமா நம்ம கையை கரெக்ட் பண்ணுறது அந்த வேலைகளெல்லாம் அதுக்கப்புறமா பண்ணிக்கலாம். முதல்லயே பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. லைனிங் கிளாஸ் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கூட எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணணும் தைச்சதுக்கப்புறமா, சரிங்களா? அதே மாதிரி முக்கால் இன்ச்சில் ரெண்டு கையும் ஒரே அளவு முக்கால் இன்ச் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரெண்டு கையும் முக்கால் இன்ச்லேயே நீங்கள் மடக்கி கொடுங்க. இந்த மாதிரி இதுக்கு இன்னொரு தையல், படிமான தையல் இந்த ஓரத்தில் போடணும். இப்போது மேலே போட்டிருக்கேன் நான், இங்கே போட்டிருக்கிற தையல். அடுத்தது நான் இந்த பக்கம் போடுறேன். டபுள் தையல் இருக்கும். நூல் எப்போவுமே பெருசாக வெளியில் தெரியாத மாதிரி கலர் போட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்க டீசெண்டாக இருக்கும், ரொம்ப அசிங்கமாகலாம் தெரியாது. சரிங்களா? இப்போ நம்ம வந்து ரெண்டு கையையும் தச்சு முடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம கரெக்டான அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா கையும் ரெடி ஆயிரும். இப்போ நம்ம கட் பண்ணுவோம் ஒன் பை ஒன்னாக. இந்த உள்பக்கம் இருக்கும்போது பகுதி தான் இந்த பக்கம் உள்பக்கமும் போடணும் நீங்கள். சரிங்களா? போட்டு இது சின்ன ப்ளவுஸ் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. சரியாக ரெண்டையும் ஒன் மேலே ஒன்று வச்சு அப்பப்போ தைச்சதுக்கப்புறமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு உங்களுக்கு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம தைச்சிட்டோம். இப்போ இவங்களோட அளவை கரெக்ட் பண்ணிக்கலாம் நம்ம. சரிங்களா? பின்னாடி முன்னாடி எல்லாம் நேராக எடுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு அளவு ஜாக்கெட் எடுக்கிறீங்க. அளவு ஜாக்கெட் கை இவ்வளோ இருக்குது. இதை விட நம்ம ஒரு அரை இன்ச் கூடுதலாக வைக்கணும் இவங்களுக்கு. சரிங்களா? இப்போது அளவு ஜாக்கெட் வந்து இவ்வளோ இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது தையலுக்கான அளவு ஜாக்கெட்டுக்கான தையலுக்கான எக்ஸ்ட்ரா. இது அரை இன்ச் கூட வேணும் இல்லையா, அதுக்கான எக்ஸ்ட்ரா. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு வருது. இங்கிருந்து நம்ம அகலமும் அகலமும் நோட் பண்ணிக்கலாம். கையினோட அகலம் இந்த அளவு சட்டை எடுத்து உள் பக்கத்தை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வைங்க. வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா இது ஃபுல் வாயில் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இதை விட லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது ஒரு ஒரு கால் இன்ச்சு கூடுதலாக வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு டைட் ஆகாது. சரிங்களா? இப்போது இந்த பக்கமாக நம்ம மூணு இன்ச்சில் ஒரு மார்க் கொடுத்துர்லாம். மார்க் கொடுத்துட்டு இப்போ நம்ம கையை மார்க் பண்ணி வரைஞ்சி எடுத்துடலாம். இங்கே இதை நேராக கட் பண்ணுங்கள். இந்த இடத்துல நல்லா வளைவாக கொடுங்க. மேலே வர வர கொண்டு வந்து முடிங்க. சரிங்களா? இந்த சென்டர் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம முன்னாடி கையும் கட் பண்ணி எடுத்துடலாம். கரெக்டாக மேலே இருக்கிற ரெண்டு கையும் மட்டுமே எடுக்கணும். கீழே இருக்கிற ரெண்டு தட்டு விட்டுடுங்க. மொத்தமாக இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத் மேல் தட்டு அந்த மாதிரி இருக்கும். இப்போது ரெண்டுமே உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கழுத்தை சுற்றிலும் நம்ம கையை சுற்றிலும் ஒரு ஓரத்தில் ஒரு அதே மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்து வச்சுக்குவோம். லைனிங் ப்ளவுஸ்க்கு இது வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும் தைக்கிறதுக்கு, நகராமல் இருக்கும் உங்களுக்கு. சரியாக நேராக எடுத்து வச்சுருங்க. கையை எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். புதுசாக தைக்கிறவங்களுக்கு அப்போ தான் துணி நகராமல் உங்களுக்கு அப்படியே அதே இடத்துல தைக்கிற மாதிரி லைனிங் கிளாத்து உங்களுக்கு ஈஸியாக தைக்க வரும். சரிங்களா? சரியாக நேராக எடுத்து வச்சுக்கோங்க லைனிங் கிளாத்தையும் இதையும் சரியாக இப்படி ரொம்ப இழுத்தும் பிடிக்காதீங்க. இப்படி பண்ணினீங்கன்னாவே ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாக தெரியும். இப்போ நம்ம ரெண்டு கை பகுதியையும் தைச்சு முடிச்சாச்சு. கையும் நமக்கு ரெடியாக கிடச்சிருச்சு. எடுத்து வச்சுக்கலாம் கையை தனியாக. அடுத்தது பார்த்திங்கன்னா பட்டி. பட்டிக்கு பார்த்திங்கன்னா மூணு துணி வேணும். ரெண்டு ரெண்டு சின்ன பட்டி தான் உங்களுக்கு வந்துட்டு மூணு மூணு துணி வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக தைச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு மூணு துணி இதை வச்சுருங்க. ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக மூணை வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம பட்டிக்கான லைனிங் கிளாத்தை வைங்க. இது மேலே இப்படி வச்சு ஒரு கால் இன்ச்சில் ஒரு தையல் போட்டுட்டு வருவோம் நம்ம ஒன் பை ஒன்னாக. இப்போ நாலு துணி இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா பட்டி தைக்கிறோம். சரிங்களா? சின்ன ஜாக்கெட்டாக இருந்தாலும் சரி, பெரிய ஜாக்கெட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸ் மெட்டீரியலில் மூணு, லைனிங் கிளாத்தில் ஒன்று, மொத்தமாக நாலு துணி போட்டு பட்டி தைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா பட்டினோட ஃபினிஷிங் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கீழே வந்து சுருண்டு சுருண்டு உட்காரும்போது சுருண்டு வர்றது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் வராது, நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது எடுத்து வெட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த லைனிங் கிளாத்தை இப்படி திருப்பி இப்படி ஒரு நகத்தில் கீறல் போட்டுட்டு இப்படி ஃபோல்ட் பண்ணுங்கள். இப்படி ஃபோல்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இதில் கால் இன்ச்சில் நம்ம தையல் கொண்டு வரலாம். எல்லாத்தையுமே தைச்சிட்டு அப்புறமா அளவுகளை கூட கரெக்ட் பண்ணலாம் சிந்தட்டிக்கை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அவங்க அவங்களே வீட்டில் தைக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுங்க. அடுத்த கை அடுத்த பட்டி பார்த்தீங்கன்னா அதையும் இதே மாதிரி இப்படி திருப்புங்க. திருப்பிட்டு நகத்தில் ஒரு கீறல் போட்டுக்கோங்க. இப்படி மடக்கி எடுங்க. மடக்கி எடுத்து கால் இன்ச்சில் ஒரு தையல் போட்டுடுங்க.
இப்போ நமக்கு பட்டியும் ரெண்டையும் நம்ம தைச்சிட்டோம். இது அடுத்தது வி பட்டி வைக்கிறதுக்காக ஹூப் ஹூக் வைக்கிற இடம் இருக்கும் இல்லைங்களா, வி பட்டி. அதுக்கான ஒரு ரெண்டரை மீட்டர் கிளாத் எடுத்து லைனிங் கிளாத்தை உள்ளே கொடுத்து இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணுங்கள். அப்படியே வைக்காதீங்க, இல்லைன்னா டபுள் லைனிங் கிளாத்தில் ஃபோல்ட் பண்ணுங்கள். ஒரு ஒத்த சிங்கிள் துணியை வச்சிங்கன்னா இந்த இடம் வந்து நல்லா ஃபினிஷிங் நல்லா இருக்காது. அதனால் ரெண்டு கிளாத் வேணும். இது வந்துட்டு இங்கே கொக்கி வைக்கிறதுக்காக அந்த பகுதி, அதுலேயும் நான் ஒரு லைனிங் கிளாத்தை வச்சு தான் தச்சு வைக்க போகிறேன். சரிங்களா? சிந்தட்டிக் அப்படின்றதுனால பெருசாக கிரிப் கிடைக்காது, அதுக்காக நம்ம லைனிங் கிளாத்தையும் வச்சு தான் தைக்கணும். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு ஆல்ரெடி இது சரியான அளவு இருக்குது, இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த பட்டி வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம் அளவு ப்ளவுஸை வச்சு. சரிங்களா? ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்று போட்டிருக்கேன். இப்போ நான் அளவு ஜாக்கெட் எடுக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதுதான் இவங்களோட பட்டியினோட நீளம். இந்த பக்கம் ஒரு ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டாச்சு. விட்டுட்டு இங்கே ஒரு கால் இன்ச் தையலுக்கு விட்டுட்டு மார்க் பண்ணியிருக்கேன். சரிங்களா? உயரம் பார்த்திங்கன்னா இதே அளவு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இங்கேருந்து இப்படி வைங்க. வச்சுட்டு மடித்து தைச்சிட்டோம் நம்ம. இங்கே தையலுக்கு மட்டும் அரை இன்ச் இருந்துச்சுன்னா போதும். அதனால் இங்கே மேலே ஒரு அரை இன்ச்சு நம்ம விட்டுடுவோம். இப்போ எத்தனை இன்ச் இருக்குது அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சின்ன சின்ன பீஸில் எல்லாத்தையுமே தைச்சி எடுத்து வச்சுட்டு தான் நீங்கள் ப்ராப்பராக ப்ளவுஸை முழுசாக தைக்கிறதுக்கு அடுத்தடுத்து ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு துணிகள் எங்கேயும் அங்கேயும் எங்கேயும் ஓடாது, காணாமல் போகாது. எல்லாத்துக்கும் தேவையான துணி இருக்குதா அப்படின்றதையும் உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ இதுலேயே ஒரு வளைவு கொடுத்து நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ இந்த சைடை நம்ம நேர் பண்ணிக்கலாம். இந்த பக்கமும் நம்ம நேர் பண்ணிக்கலாம். நேர் பண்ணிவிட்டு எந்த இடம் பட்டிக்கிட்ட தைக்கணும் அப்படின்ற இருக்கிற இடத்துக்கு வந்து நீங்கள் இந்த இடத்துல ஒரு கட் கொடுத்துடணும். இந்த இடத்துல தான் நம்ம ஊக்கு அந்த இது வைக்கணும். சரிங்களா? அதுக்காக நம்ம இந்த இடத்துல கட் பண்ணுறோம். இந்த இடத்துலையும் லைட்டாக ஒரு கால் இன்ச்சுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பட்டி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ நம்ம மறுபடியும் பேக் தட்டை எடுத்துக்கலாம். இதில் ஃப்ரண்ட் தட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். ஓகேவா? ஃப்ரண்ட் தட்டை எடுத்துக்குவோம்.
உள்பக்கம் வெளிப்பக்கம் சரியாக பார்த்து ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு வசதியாக இருக்கும். சரிங்களா? இப்போது இது தனியாக தைச்சிட்டு கூட நம்ம ஜாயின் பண்ணலாம். நான் உங்களுக்கு தனியாக தைச்சிட்டு அதுக்கப்புறமா ஜாயின் பண்ணுறதை காமிக்கிறேன். பட்டி இதெல்லாமே நம்ம வந்து தனியாக கூட தைக்கலாம். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இதுதான் ஈஸியாக இருக்கும். அதனால் எடுத்துக்கோங்க, வச்சுக்கோங்க. இதையும் நீங்கள் வந்துட்டு இந்த சுற்றியிலும் எல்லாத்தையும் ஒரே தையல் போட்டு விட்றதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. எனக்கு தேவைப்படாது, அதனால் நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எல்லாமே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே ஃப்ரண்ட்டுக்கிட்ட மட்டும் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு ரெண்டு பட்டி ரெண்டு முன் தட்டுலேயுமே இந்த ஃப்ரண்ட் பகுதியை மட்டும் நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதுலேயும் அப்படி தான், உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்து பார்த்து தேய்ங்க, இல்லைன்னா கன்ஃபியூஸ் ஆயிரும். அடுத்தது இதுக்கு டாட் பிடிக்கிறது. இது வந்து முப்பத்தி ரெண்டு சைஸ் ப்ளவுஸ் அப்படின்றதுனால கப் டாட் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சைஸு. இது வயசில் பெரியவங்க அப்படிங்கிறதுனாலையும் ரொம்ப சின்ன சைஸு. நீங்கள் வந்து உங்களோட கஸ்டமருக்கு கப் டாட் எந்த அளவு இருக்குதோ நீங்கள் அந்த மாதிரி பிடிங்க. நான் பிடிக்கிற மாதிரியே பிடிக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை. உங்களோட கஸ்டமர் எந்த மாதிரி கேட்பாங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்ப சின்ன ப்ளவுஸு. நான் இங்கே ஒரு ரெண்டரை இன்ச்சில் ஸ்டார்ட் கொடுக்குறேன். அதே மாதிரி கேப்பு இவங்களுக்கு ரெண்டு இன்ச் இருந்தால் போதும். உயரமும் அதே மாதிரி ரெண்டரை ரெண்டே முக்கால் அவ்வளோ இருந்தால் போதும். இது இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில், இந்த டாட்டு இங்கிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சில். இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்படி வரும், இது இங்கே எப்படி இருக்கும், இது இங்கே இந்த மாதிரி வரும். சரிங்களா? இவ்வளோதான் இதனோட கப் டாட்டு. நீங்களும் அதே மாதிரி பிடிச்சிக்கோங்க. நான் இங்கேருந்து ரெண்டரை இன்ச் பிடிச்சிருக்கேன். சரிங்களா? ரெண்டரை இன்ச் அளவு, மேலே உயரம் ரெண்டே முக்கால், ப்ளவுஸ் கொஞ்சம் உயரம், அதனால் இப்போ இதை வந்து நான் இப்போது கப் டாட் தையல் பிடிக்க போகிறேன். மேம் கிராஸாக இப்படி கிராஸாக வரணும் வைக்கணும் மிஷினில் கப் டாட் பிடிக்கும்போது. அடுத்தது இந்த பகுதிக்கும் பட்டியெல்லாம் கரெக்டாக அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் சொன்னது தான். நீங்கள் புதுசு, ரொம்ப புதுசு அப்படின்னா சுற்றின்னு ஒரு தையல் போட்டு விட்டுட்டு பண்ணுங்கள். இதுலேயும் நான் அளவெடுத்து காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இங்கேருந்து ரெண்டரை இன்ச்சு, முப்பத்தி ரெண்டு ப்ளவுஸ்க்கு இது. சரிங்களா? நடுவில் கேப்பு ரெண்டு இன்ச்சு, உயரம் ரெண்டே முக்கால். சரிங்களா? இப்போது இதுதான் இவங்களுக்கான கப் டாட். இதிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச் தள்ளி இங்கே அடுத்தது இந்த மாதிரி வரும் இந்த இடத்துல. அடுத்தது இதிலிருந்து இன்னொரு ஒன்றரை இன்ச் தள்ளி இங்கே இப்படி வரும். சரிங்களா? இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இது கப் டாட் தைச்சிங்கன்னா கரெக்டாக வரும். சரிங்களா? இதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தேய்ங்க. ரெண்டையுமே டபுள் ஸ்டிச்சு போட்டுக்கோங்க. அடுத்த டாட்டு நம்ம பிடிக்க ஆரம்பிப்போம். இப்போ இந்த சென்டர் சென்டர் சைடு டாட் இந்த மாதிரி இந்த அளவுகள் மட்டும் கரெக்டாக எடுத்து கப் சைஸ் கரெக்டாக தைச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து சூப்பராக ப்ராப்பராக நல்லாவே இருக்கும். சரிங்களா? அடுத்த டாட்டு மூணையுமே நான் பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சைடு டாட்டு இந்த மாதிரி வரும். நீங்கள் இதை பார்த்து இதை எடுத்துக்கோங்க. சரியா? உங்களுக்கு சரியாக பிடிக்க வரலை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத நான் இப்போ காமிக்கிறேன். அடுத்த டாட் பிடிக்கும்போது காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து சரியாக இதை வந்து பிடிக்க வரல, இது ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குது, பூனம் துணிங்கிறதுனால எனக்கு இது தைக்கவே முடியல அப்படின்னா இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சரியாக எல்லாத்தையும் நேராக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நான் தைச்சு காமிக்கிறேன். இதில் துணி மேலேயே ஒரு தையல் போட்டுடுங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு எடுத்துருங்க வெளியே. அதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ உங்களுக்கு இந்த டாட் பிடிக்க இந்த இடத்துல சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். மடக்கும்போது சம்டைம்ஸ் துணி வந்து சிலருக்கு உள்ளுக்குள்ளே சிக்காது. அதனால் இப்போ நான் ஒரு தையல் ஃபஸ்ட்டு போட்டேன். இப்போ இதை வந்து நான் மடக்கிறேன். மடக்கி இப்போ தையல் போட்டிங்கன்னா டாட் வந்து துணி நகராமல் அதே இடத்துல இருக்கும். சரிங்களா? இதுவும் புதுசாக பழகிறவங்களுக்கு ஒரு டிப் தான். டபுள் ஸ்டிச் போட்டுக்கணும். ஓகே, போட்டுட்டு இப்போது இப்படி வந்திருக்கு ப்ளவுஸு. நம்ம ஸ்டிச் பண்ணினது இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து இந்த இடத்துல லைட்டாக கட் பண்ணி எடுத்துடணும். இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இங்கே இருக்கிறத லேசாக இப்படி எடுத்து இப்படி சரி பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கப் டாட் பிடிச்சது பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இப்போ பட்டியை எடுத்து இப்போ இந்த பகுதி கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லையா, இதை தான் நான் இங்கே வச்சு தைக்க போகிறேன். சரிங்களா?
இதை இப்படி கையில் எடுத்துக்கோங்க. இதை இப்படி மேலே வைங்க. இப்படி மேலே வச்சு இப்படியே ஒரு தையல் நம்ம போட்டுட்டு வரணும். இப்படி போடும்போது பார்த்திங்கன்னா தையல் போடும்போது இந்த பகுதி, இந்த துணி இருக்குது இல்லையா, இது கொஞ்சம் லேசாக தூக்கலாக இருக்கும். இதை லைட்டாக இப்படி மடக்கி கொடுக்கணும். இந்த மாதிரி மடக்கி கொடுத்து தான் நீங்கள் பட்டியை தைக்கணும். இங்கே பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி மடக்கி கொடுக்கணும். பட்டி தைக்கும்போது அந்த கப் டாட் பிடிச்ச துணியை லைட்டாக நான் தைச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன், எப்படி தைச்சிருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். இதனோட கை வைக்கிறது, கழுத்து பீஸ் வைக்கிறது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்துட்டு அடுத்தடுத்த வீடியோக்களில் வரிசையாக போடுறேன். ஒரே வீடியோ லென்த்தாக போட்டால் போ பார்க்குறதுக்கும் உங்களுக்கும் சிரமமாக இருக்கும், எனக்கும் சிரமம். ஒரு மணி நேரம் அந்த மாதிரிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு சின்ன வீடியோ சின்ன சின்ன வீடியோவாக மூணு பிட்டாக இந்த லைனிங் கிளாத் ப்ளவுஸை நான் தச்சு போட்டுக்குவேன். தவறாமல் எல்லா வீடியோஸையுமே பாருங்கள். இப்போ நான் இதை வந்து கரெக்ட் பண்ணுறேன். புதுசாக தைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? எடுத்துக்கலாம். இந்த ப்ராப்பராக இந்த பட்டி, இந்த துணி, இந்த துணி இப்படி இருக்கணும். இப்படி வைங்க. பட்டி தைக்கும்போது இப்போ கவனிங்க, இந்த துணி இருக்குது இல்லையா, இந்த கப் டாட் பிடிச்ச துணியை இப்படி லைட்டாக இப்படி மடக்குங்க. இப்படி மடக்குனீங்கன்னா காமிக்கிறேன் பாருங்க, இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி மடக்கணும். சரிங்களா? தெரியுதா கேமராவில் உங்களுக்கு? இப்படி மடக்கிட்டு அதை அப்படி ஆ அப்படி சிக்க வச்சுருங்க அதில். அவ்வளோதான். ஃபுல்லாக வந்து இதில் சிக்குச்சு அப்படின்னு சொன்னால் கப் சைஸ் பக்கத்தில் ரொம்ப இறுக்கமாக இழுத்து பிடிச்சிட்டு இருக்கோம் உங்களுக்கு. அதனால தான் இதில் டபுள் ஸ்டிச் போடணும், படிமான தையல் போடணும். நான் you overlock பண்ணிட்டு தான் போடுவேன். உங்களுக்கு அதை அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேன். அதுக்கு அடுத்தடுத்தது இப்போ கப் சைஸ் வரைக்கும் நம்ம தைச்சிருக்கிறோம். இப்போ பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்கு லைனிங் கிளாத் ப்ளவுஸில் ப்ராப்பராக நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறது. இந்த வீடியோனோட பகுதி இது. அடுத்த வீடியோவில் அடுத்த பகுதியை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லோரும் தவறாமல் பாருங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.